வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான குடமிளகா மசாலா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வதக்கி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானது இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்குங்க. இது கூட ஆறு ஏழு முந்திரி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீமிட்டியான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கினதும் இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இதை அரைச்சிட்டு நம்ம கடைசியாக தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இருக்கட்டும். அதே பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் நல்லா சூடாக இருந்தும் இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு ரோல் பட்டை, ஒரு ஃப்ரீஞ்சில் சேர்த்துக்கலாம். அதை ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டும். கருகிடாமல் ஸ்டவ்வை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இதில் இது கூட மீடி பொடியாக கட் பண்ண ஒரு வெங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாடை பிறந்தடி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நமக்கு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை பிறந்தடி வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இப்போ இந்த மசாலாவையும் அந்த இது வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மசாலா கருகிடாமல் பார்த்துக்குங்க. இப்போ நல்லா மசாலாவையும் நம்ம எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ வந்து இது கூட வந்து கால் கிலோ அளவுக்கு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா கூட அந்த நல்லா வதக்கி விடுங்க. குடமிளகாயும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா கூட நல்லா வதங்கிறதுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம், அதை அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் கூட சேர்த்துடலாம். இப்போ சப்பாத்தி, தோசை இது கூட சைடிஷாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் இருக்கட்டும். இப்போ குழம்பு இது சாப்பாடு கூட சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடி வச்சிடுங்க, சிம்மில் வச்சிடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இது குடமிளகாய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வதக்கி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குடமிளகா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.